அச்சச்சோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களேங்க. உங்களுடைய RC book தொலைஞ்சு போயிடுச்சா, பேப்பர் மாதிரி இருந்து கிழிஞ்சு போயிடுச்சா, அல்லது தகவல் எதுவுமே தெரியலையா? நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேணாங்க. தொலைஞ்சு போயிருந்தாலும் சரி, உடஞ்சி போயிருந்தாலும் சரி, பேப்பர் இருந்தாலும் எல்லாமே நம்ம கார்டு டைப்பாக வந்து மாற்றிக்கலாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும். ஓடிபிலாம் எதுவுமே ஓடிபி எதுவுமே சொல்ல வேணாங்க. வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா 100% உண்மைதாங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய RC புத்தகத்தை வந்து எடுத்துக்கலாங்க. மிக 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 ஒரு சந்தோஷமாக வச்சுங்க. இந்த தகவல் வந்து நமக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா RC புத்தகம் பார்த்தீங்கன்னா எப்போது வரும் யாருன்னு நீங்கள் கேட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாங்க. அதே போல் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் தொலைஞ்சு போச்சு, டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சு போயிடுச்சு, ஓட்டு கவலைப்படுத்துங்களா, driving licence number, date of birth மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. நன்றி.